இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாப்பாவுக்கு பர்த்டே. ஸோ எல்லாரும் விஷ் பண்ணுங்க. இன்னைக்கு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா பர்த்டேக்கு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா எங்கள் பாட்டி இருக்காங்க, எங்கள் பாட்டி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஸ்கூலுக்கு போவா. அப்புறமா சாயந்தரம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கேக் வெட்டுவோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பையனும் சேர்ந்து எப்படி கும்பிட்றாங்க பாருங்கள். நல்லா சாமியை விழுந்து விழுந்து கும்பிட்றாங்க. அதே மாதிரி சாமின்னு அந்த குழந்தை ரெண்டு குழந்தைங்களுக்கும் நல்லா அருள் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அந்த சாமி கும்பிட்றதுல ரொம்ப இதாக கும்பிடுவாங்க, பக்தியோடு கும்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் பையனுக்கு விநாயகர்னா முருகன்னா ரொம்ப பிடிக்கும், என் பாப்பாவுக்கும் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒய்ஃபு பாருங்கள், எங்கள் பாப்பாவை கூட்டிகிட்டு போகிற அப்படி பாருங்கள், ஸ்கூலோட கூட்டிகிட்டு போயிட்டுருக்கா. அப்படி அப்படியே குழந்தைங்களுக்கு சாக்லேட்லாம் கொடுக்க சொல்லி வாங்கி கொடுத்துருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாக்கு பாருங்க, கேக் வாங்கியிருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
மெழுகுவர்த்தியில பத்த வைக்கலையா?
நல்லா இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏய் கொடுங்க, அந்த இதை வெடிக்கலாம். அக்காவுக்கு வெடிக்கலாம். அது பாரு கூட உருப்பு மாட்டேங்குது.
நீ வெட்டு.
அந்த இது பண்ணி விடுங்க.
மேலே அடி பிரபு.
திருப்பி
திருப்பி.
நீ வாங்கி அம்மா அப்பா கூட்டி விடு.
அம்மா அப்பா கூட்டி விடு, கூட்டிகிட்டே அவங்களுக்கு போட்டு.
பாசம் பாசம் மழை.
தம்பி இந்தாப்பா.
உட்காரு தங்கம், உட்காரு.
உட்காரு சார், உட்காரு
கோயில
உட்காரு, சேர் உட்காரு, பரவாயில்ல உட்காரு.
வாங்கிக்க வாங்கிக்க. Thank you.
ஆமா, ஒண்ணுல நான். இது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா என்னோட தம்பி, இது தம்பி ஒய்ஃபு. இங்க பாருங்க, தம்பி ஒய்ஃபோட பாப்பா பாருங்க. அவன் டான்ஸ் ஆடுத்தாங்க. நீ
நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி இங்கே பாருங்க, மணமணக்கும் சிக்கன் பிரியாணி. பாப்பா தூங்கிட்டா அப்படி எனக்கு தான் ஊட்டி விடணும் பாப்பாவுக்கு. எல்லாரும் எங்கள் பாப்பாவுக்கு வாழ்த்துங்க. வாழ்த்துன உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Friends, welcome back to our channel. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாப்பாவுக்கு பர்த்டே. ஸோ எல்லாரும் விஷ் பண்ணுங்க. இன்னைக்கு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா பர்த்டேக்கு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா எங்கள் பாட்டி இருக்காங்க, எங்கள் பாட்டி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஸ்கூலுக்கு போவா. அப்புறமா சாயந்தரம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கேக் வெட்டுவோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் பாப்பாவுக்கு ஒரு விஷ் பண்ணுங்க. எல்லாரும் விஷ் பண்ணிட்டு உங்களோட ஆசீர்வாதம் பாப்பாவுக்கு எப்பவுமே இருக்கணும். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கிறோம் பாருங்கள். இதுதான் எங்கள் பாட்டி வீடு பாருங்கள். ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவங்க தான் சித்தி. பார்த்தீங்கன்னா ராதாவின் லைஃப் ஸ்டைல் சேனல் வச்சுருக்கிறாங்க. கீழே கொடுக்குறோம் பாருங்கள், ராதாவின் லைஃப் ஸ்டைல் சேனல் வச்சுருக்கிறாங்க. இவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சித்தி அவங்ககிட்ட பாட்டி வீட்டில் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேக்கா, போய்ட்டுருக்கா. ஆ.
கும்பிட்டு போறோம்.
ம், சரிக்கா, போயிட்டுருக்கா.
வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாப்பாவையுமே பையனையும் கூட்டிகிட்டு போய் நம்ம கோயிலில் சாமி கும்பிட வச்சுட்டு அப்புறம் நம்ம கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முதல்ல கருப்பராயன் சாமியை கும்பிட்றாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம பட்டத்தரசி சாமியை கும்பிட்றாங்க பாருங்கள். இந்த கோயில் பெயர் பட்டத்தரசி அம்மன் கோயில் பாருங்கள் மக்களே. அதுக்கப்புறம் பக்கத்தில் என்ன சாமின்னு சரியாக தெரியல, ஏன்னா நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஏன்னா அவங்க சாமி கும்பிட்றத நான் தான் வீடியோ எடுக்கணும். அதனால் நான் என்னென்னு உள்ளே போய் பார்க்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பாப்பாவும் பையனும் சேர்ந்து எப்படி கும்பிட்றாங்க பாருங்கள். நல்லா சாமியை விழுந்து விழுந்து கும்பிட்றாங்க. அதே மாதிரி சாமின்னு அந்த குழந்தை ரெண்டு குழந்தைங்களுக்கும் நல்லா அருள் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் நல்லா வேண்டிக்குன்னு சொல்லி உங்களையும் நான் கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து விநாயகர் எப்படி கும்பிட்றாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விழுந்து விழுந்து கும்பிட்டாங்க பாருங்கள், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த சாமி கும்பிட்றதுல ரொம்ப இதாக கும்பிடுவாங்க, பக்தியோடு கும்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் பையனுக்கு விநாயகர்னா முருகன்னா ரொம்ப பிடிக்கும், என் பாப்பாவுக்கும் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போனதுக்கப்புறம் பாப்பாவையும் தம்பியும் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ தம்பி கொண்டு விட்டுட்டு எங்கள் ஒய்ஃபு பாருங்கள் எங்கள் பாப்பாவை கூட்டிகிட்டு போகிற அப்படி பாருங்கள், ஸ்கூலில் விட்ற கூட்டிகிட்டு போயிட்டுருக்கா. அப்படியே குழந்தைங்களுக்கு சாக்லேட்லாம் கொடுக்க சொல்லி வாங்கி கொடுத்துருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா பாருங்கள், இந்த கோயம்புத்தூர் மாநகராட்சி துவக்கப்பள்ளி கணபதி இந்த கோயம்புத்தூர் ஸ்கூலில் தான் படிக்கிறா அப்படி. ஓகே, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இருந்தாலும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பாப்பா துணி அழுக்கு பண்ணிடுவான்ட்டு பாப்பாட்டிருந்து துணி வந்து கழட்டிட்டு வேறு துணி போட்டு விட்டாச்சு. ஏன்னா சாயந்தரம் கேக் வெட்டணும் மறுபடியுமே, அதனால் துணி கழட்டி வாங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே வாங்க எல்லோரும் வாங்க. இன்றைக்கி நம்ம பாப்பாவுக்கு பர்த்டே. எங்கே பாருங்க, பாப்பா ஹாய் சொல்லு. பாப்பாவுக்கு பாருங்க கேக் வாங்கியிருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
மெழுகுவர்த்தியில பத்த வைக்கலையா?
நல்லா இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க.
அக்கா வாங்கக்கா.
வாமா வாங்க.
வித்தி இல்லைங்களா?
ஊட்டி உள்ள இருக்க வர்றாங்க.
வர சொல்லுங்க.
மெழுகுவர்த்தி வச்சு
இல்லம்மா, நடுவுல போய் நில்லு.
வாங்க.
இங்க வைக்கலாமா?
மணி போடாம விட்டுருக்குமா?
உட்காருங்க.
பார்க்காம விட்டுருக்குறாங்க. பரவாயில்ல, கிளம்பிட்டாங்க.
இது வாட்சி 6:30 மணி ஆகி போச்சு. தெரியும், 2 மணிக்கு 6 மணி ஆகி. உட்காருங்க.
ஏய் கொடுங்க, ஏதோ வெடிக்கலாம்.
ஓய் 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 ஓய்.
அக்காவுக்கு வெடிக்கலாம். அது பால் கூட கொடுக்க மாட்டேங்குது.
வாரு கை பிடிச்சு கிள்ளுது.
பாப்பா இங்க யாரு?
உட்காந்து சேர்ல உட்காரு.
சிவானி, சிவானி இங்க பாரு. சிவானி
பாருமாங்க, டாடிய பாரு. நல்லா நில்லு.
தூரம் எடுங்க, தெரியுது.
நான் தான் கேமரா.
ரெடியா?
பரவாயில்ல பரவாயில்ல, போதுமா.
அங்கிட்டு தான் தெரியுற மாதிரி.
என்ன வேணும்?
ஆ தெரியுது.
என்ன வேணும்?
இருக்கலாமா?
ஆ
தம்பி வா, நீ வா, பக்கத்துல வா.
ஊரு ஊரு.
ஆ உடம்பு
அந்த இது பண்ணி விடுங்க.
அது பையன் உடச்சு திருப்பி போடு.
மேலே அடி பிரபு.
காது கொய்யுது.
ஆ
காத்துக்கு வருது, காத்து.
இந்த மணியன் தலையில இருக்கு நிறைய.
அது பரவாயில்ல, தட்டிக்கலாம்.
ஆமா,
அங்க போயிருங்க, அங்க போயிருங்க. கேக்கு போடு.
ஆ
உட்காருங்க, உட்காருங்க.
இந்த பாட்டிக்கு தாத்தாக்கு கொடுங்க.
யார் யார் யார்?
இந்தாங்க, நீங்க
ஏய், கெட்ட பழக்கம் போடக்கூடாது.
ஏய், அப்படி போய் பண்ணக்கூடாது சாமி.
வீடியோ எடுத்துருக்குறாங்களே.
எல்லாரும் கொடுக்கணும் தாங்க. இந்த அவங்க கொடுங்க. நேம் நல்லா இருக்கும்.
ஆ வச்சு.
நீ வாங்கி அம்மா அப்பா கூட்டி விடு.
அம்மா அப்பா கூட்டி விடு. கூட்டிகிட்டே அவங்களுக்கு போடு.
ம்
பாசம் பாசம் மலை.
இந்தா இன்னொரு தட்டு கொடு.
அம்புட்டு பாசமா தரிசனம். நேற்று தான் சைக்கிளுக்கு சண்டை போட்டுட்டு கிடந்து.
அவங்ககிட்ட கொடு, பாப்பா.
ஆ தட்டு ஒன்று கொடு. அட தட்டு ஒன்று கொடு.
தட்டெடு
இந்த ஒரு நிமிஷம். என்னதா என்னதா
ஆ வச்சுடா. இந்தாங்க இந்தாங்க
தட்டு எடுப்பா.
தட்டெடு.
இந்தா.
அந்த அக்கா உட்காருங்க அப்படியே.
உட்காருங்கம்மா, உட்காரு.
கேக் இந்த கேக் வெட்டிடலாம்.
பாப்பா
கொடு பாப்பா, நன்னு கொடு.
இந்தாங்க
பாப்பா பாருங்க.
சிவானி போய் கேக் வெட்டிடலாம்.
இந்தாங்க.
வாங்கிக்க,
உட்காருங்க. இந்த வரும்.
பாப்பா யாரு
இந்த
வாங்கிக்கோ.
உட்காருங்க.
தரப்பு கோயில கொடு.
தம்பி இந்தாப்பா.
உட்காரு தங்கம், உட்காரு.
உட்காரு சார், உட்காருங்க. உட்காரு உட்காருங்க, சேர்ல உட்காருங்க.
கோயில
பரவாயில்ல, உட்காரு.
வாங்கிக்க, வாங்கிக்க.
இந்தா பாப்பி.
Thank you.
ஆமா, ஒண்ணுல நாலு இருக்கா?
போதும் சாமி, போதும் விடு சாமி.
போதும்,
நித்தி கொடுமா அப்படியே. இந்தா
நித்தி கொண்டு கொடு, கொடு, இது கொடு.
உட்காருமா.
அத கோயிலாத்தி கொடு.
எடுத்துக்கோ. அட எடுத்துக்கோ, வாங்கிக்க, வாங்கி சாப்பிடு.
எடுத்துங்க, அப்படியே எடுத்துங்க, அப்படியே எடுத்துங்க.
நம்ம தானே எடுத்து நம்ம தானே.
எடுத்துக்குமா. தம்பி கூட்டி விடுன்னு கேட்குறேன். எடுத்து சாப்பிடு சார், நித்தி எடுத்து சாப்பிடுமா.
ஆ இந்த சாப்பிட்றேன் பாருங்க பாரு.
கேக் சாப்பிடு.
எல்லாரையும் வீடியோ எடுத்துக்கிறேன்.
வேணுமா?
ஏய் சரி, அம்மா ஊட்டுவா இரு.
காத்துக்கு அவன் கொடுத்துருக்காங்க.
கேக் எடுத்துக்குமா.
நான் தான் எடுத்துக்கிறேன் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சூப்பராக கேக்லாம் வெட்டியாச்சு. இங்கே பாருங்க,
இந்த பூவை மட்டும் பாப்பா தனியா கேட்கலாம்.
பாருங்க பாப்பா பாருங்க கேக் சாப்பிட்ற அப்படி.
அது நல்லா இருக்காது. லிசா நல்லா இருக்காது, பூ நல்லா இருக்காது.
பாப்பா எப்படி இருக்குது?
அது ஒரு இது மாதிரி.
அப்பா காட்டு,
நல்லா இருக்கா?
அப்பாவை.
சரி பாருங்க.
எங்கள் அப்பா, அப்புறம் எங்கள் அம்மா, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க, அப்புறம் பக்கத்துலலாம் வந்தாங்க. அப்புறம் எங்கள் மாமா பையன், மாமா பையனோட ஒய்ஃபு, அப்புறம் பாப்பா பையனோட ஒய்ஃப், அப்புறம் குழந்தை, அவங்க குழந்தை இவங்க பாருங்க.
பாப்பா பாப்பா டான்ஸ் ஆடு பாப்பா. பாப்பா டான்ஸ் ஆடு.
பேர் என்ன பிரபு?
மௌனிஷா
மௌனிஷா. பாருங்க, மௌனிஷா இங்கே பாரு, டான்ஸ் ஆடு,
மேல போய் சாப்பிட சொல்லலாமா?
வீடியோ டான்ஸ் ஆடு.
போது கேக்கு.
நல்லா சூப்பராக கொண்டாடியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வேணுமாமா?
பாருங்க எங்கள் பாப்பா என்ஜாய்
பொம்மி இத்தோடு பாப்பாக்கு வெட்டி கொடுத்துரு பொம்மி.
சூப்பராக கொண்டாடியாச்சு. சூப்பர் மக்களே. பாப்பா எப்படி இருந்தது பர்த்டே? நல்லா இருந்துச்சா? சரி தம்பி எப்படி இருந்தது?
இந்த தட்டெல்லாம் எடுத்து வச்சிருங்க, இன்னொரு நாளைக்கு ஆகுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்க, இப்போ நம்ம சூப்பராக கேக்கெல்லாம் வெட்டியாச்சு, பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, நம்ம பாப்பா பாருங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறா. இது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னோட தம்பி, இது தம்பி ஒய்ஃபு. இங்கே பாருங்க, தம்பி ஒய்ஃபோட பாப்பா பாருங்க. அவன் டான்ஸ் ஆடுத்தாங்க. நீ டான்ஸ் ஆடுற மயிலு இரு இரு, கேக் நீ அப்புறமே சாப்பிடு.
டான்ஸ் எல்லாம் ஆடுவா அப்படி ஜிகிடு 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 டான்ஸ் கேட்க வேணா டான்ஸ் ஆடு.
டான்ஸ் ஆடிட்டாங்க. அடிங்கிற இதுங்காலே ஏ சிக்கு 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 சிக்கு.
ஏ ஆட்டு பாரு, ஏய் திருப்பி எப்படி ஆடுது
எப்படி டான்ஸ் ஆடுற அப்படி பாருங்க.
பாருங்க, எங்க வீட்டுக்காரு, அத்தை, மாமா, அப்புறம் பக்கத்து வீட்டுல எல்லாருமே வந்தாங்க. பாருங்க, அத்தை மாமா இப்பதான் பாப்பாவுக்கு பிளஸ் பண்ணாங்க. நீங்களும் எல்லாரும் விஷ் பண்ணுங்க பாப்பாவுக்கு.
கையாடு.
பாருங்க, அத்தை வந்துட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க பாப்பாவுக்கு. மாமா வந்துட்டு காலையில பாப்பா கையில காசு கொடுத்துட்டாரு.
சாக்லேட்டு
வீட்டுக்காரர் வந்துட்டு கேக்கு வாங்கி கொடுத்தாரு. நீ என்ன பண்ணன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவளை குளிப்பாட்டி கோயில் கூட்டு போனதெல்லாம் நான் தான் கூட்டு போனேன்.
பிரியாணி செய்யலான்னு இருக்கிறோம்.
இப்போ இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மணி 9 மணி ஆக போகுது. ஸோ பிரியாணி செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். பார்க்கலாம் என்ன செய்யறோம்னு சொல்லிட்டு அது ஒரு நெக்ஸ்ட் அப்டேட்டாக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இப்போ நம்ம கேக்கெல்லாம் வெட்டியாச்சு, ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. நம்ம பேசிட்டு அப்புறமா உங்களுக்கு நான் மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். ஓகே,
ஏய்
100 வயசு பாப்பா நல்லா இருக்கு.
வாங்க
வேணுமா? அத்துக்கோ அத்துக்கோ எடுத்துக்கோ.
பலூனா? பலூன் எடுத்துக்கணும்.
சாமி.
யாரு
திருடி உமக்கு திருடி, உமக்கு திருடி, அம்மா கண்ணு உமக்கு திருடி, யாரு உமக்கு திருடி?
உமா உமா கொடுத்துரு. உமா உமா
என்னன்னு
இங்க
அது கரண்டி வைக்க சொன்னாங்க அப்ப.
நெத்தில கண்ணுக்கு
அது பாரு புள்ள பாரு.
இங்காரு பாப்பா, இங்க வீடியோ காட்டு, தள்ளிக்கா.
போட்டு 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 எங்க ஐயா வெட்ட பாரு.
அங்க வர அங்க வர அங்க வர அங்க வர.
ஆட விடு பாப்பா.
பாப்பா
அதை விட அப்பா புள்ள
நீ எங்க வர சாமி? நீ அங்க வர சாமி, அங்க வர அங்க வர.
குழந்தை கையில,
குழந்தை கையில கூட குழந்தை போட்டோம்.
என்னது புள்ள இப்படி இருக்குங்களாட்ட பிள்ளைங்கெல்லாம்.
ஓ
ஐயோ என்ன நினைக்கிறீங்க? ஐயோ இதெல்லாம் ஆகவே ஆகாது.
குழந்தைல எப்படி இருந்தா யா பிரபு? குழந்தைல எப்படி இருந்துச்சு?
இங்க பாப்பா, இங்க இங்க.
ரொம்ப குறும்பு.
காமி சாமி
ஏய் டான்ஸ் டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு.
டான்ஸ் டான்ஸ் ஆடு.
ஏய் டிங்கிரி டிங்கிரி டான்ஸ் ஆடு
ஜிக்கு ஜிக்குடு ஜிக்கு ஜிக்குடு.
ஏ ஆட்டம் போரு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரியாணி செஞ்சாச்சு. எங்கள் பாப்பாவுக்கு பர்த்டேக்கு பிரியாணி இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி. இங்கே பாருங்க, மணமணக்கும் சிக்கன் பிரியாணி. ஆஹா, அல்டிமேட். வாங்க சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரியாணி வாங்க எல்லோரும் சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டில் இருக்கிற எங்கள் அம்மா, எங்கள் ஒய்ஃபு எல்லோரும் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வீட்டில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பாப்பாக்காக இன்றைக்கி செஞ்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா தூங்கிட்டா. அப்படி பாருங்கள், மணி 11 ஆகி 11:15 ஆகி போச்சு. இன்றைக்கி இன்னைக்கு எழுப்பி தான் ஊட்டணும்.
எழுப்பி விட்டணும்.
எங்கள் பாப்பா பாருங்கள், பாப்பா தூங்கிட்டா. அப்படி இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் கேக்கெலாம் கொஞ்சம் வெட்டணும், லேட் ஆகி போச்சு. என்ன ஆச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் வீட்டு கடிகாரம் இன்றைக்கி ஓடாமல் போயிடுச்சு. நானும் மணி ஆகலை, 6 மணி தான் 6 மணி தான் நினச்சிட்டு இருந்தேன். 6, 6:30 தான் நினச்சிட்டு இருந்தேன் மணி. ஏன்னா 6:30லே முள் இருந்து 6:30லே நிப்பாட்டிட்டு இருந்தனால கடிகாரம் ஓடாமல் அப்படி நின்றுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில். அதனால் நான் மணி 6:30 தான் 6:30 தான் ஆயிருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் டைமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் கறி எதுவும் வாங்கலை. எதுவுமே கேக்கு வந்தாச்சு. கேக் ஆர்டர் பண்ண கேக் வந்துருச்சு. பலூனு எதுவுமே வாங்கிட்டு வந்து வரல, வாங்கிட்டு வந்து வைக்கல, டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு எதுவுமே வாங்கலை. அப்புறம் பார்த்தா மணி 6:30 6:30 நினச்சிட்டு இருந்தா மணி பார்த்தா 8. செல்லில் பார்த்தா மணி 8. அப்புறம் பார்த்தா கடிகாரத்தில் செல்லு வந்து தீர்ந்து போச்சு, கடிகாரம் ஓடாமல் இருக்குது. அதுக்கப்புறம் தான் போய் எல்லாம் கறியெலாம் வாங்கிட்டு வந்து 8:30 மணிக்கு தான் கறியை வாங்கிட்டு வந்தேன். 8:30 மணிக்கு தான் கறியை வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து பாருங்கள், எல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணி 8:30 9 மணிக்கு தான் நம்ம கேக் வெட்டணும். வெட்டி முடிச்சாச்சு. இப்போ 9 மணிக்கு மேலே ஒரு 10 மணிக்கு தான் நம்ம செய்ய ஆரம்பித்தோம். மணி இப்போ 11:15. பாருங்கள் என்ன பண்ணுறது. பாப்பா தூங்கிட்டா. அப்படி எழுப்பி தான் ஊட்டி விடணும் பாப்பாவுக்கு. எல்லோரும் எங்கள் பாப்பாவுக்கு வாழ்த்துங்க. வாழ்த்துன உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க இன்னைக்கு பாருங்கள், சூப்பரான பிரியாணி கறி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். காட்டுறேன் பாருங்கள், பின்னாடி பேக் கேமரா காட்டுறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக வந்துருக்குது பிரியாணி. வீட்டில் இருக்கிற அரிசி தான் வச்சு செஞ்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், ஆஹா கறி பாருங்கள், கறி அப்படியே சூப்பராக வந்திருக்குது. பஞ்சாட்டம் கறி பாருங்க. ஆஹா, யார் யாருக்கு பிடிக்கும் பிரியாணி கமெண்டில் சொல்லுங்கள். இதான் இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ. எங்கள் பாப்பாவுக்கு இன்றைக்கி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றோம் நாங்களுமே. வாங்க, ஏன்னா எங்கள் பாப்பா கேட்ட ஆசை, அதனால செஞ்சுருக்குறோம். வாங்க எல்லோரும் சாப்பிடுங்க. ஓகே, எங்கள் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி கேட்டா, இன்றைக்கி ஆசையாக கேட்டா, அதனால இன்றைக்கி செஞ்சோங்க. இன்றைக்கி கேக்கு வெட்டக்கூடாதுன்னு இருந்தோம். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா மணி கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால் கேக்கு வெட்டக்கூடாது, கறி எடுத்து பிரியாணி செய்யக்கூடாது இருந்தோம். எங்கள் அம்மா வந்து துணி எடுத்து கொடுத்துட்டாங்க. நான் வந்து கேக்கு வாங்கிட்டேன். பார்த்தீங்கன்னா நான் அது இது ரெடி பண்ணி நான் வந்து கேக்கு வாங்கிட்டேன். காசு ரெடி பண்ணி கேக்கு வாங்கிட்டேன். ஆனால் பிரியாணிக்கு என்ன பண்ணாலும் யோசனை பண்ணேன். அப்புறம் பிரியாணிக்கு எதாவது ரெடி பண்ணி காசு ரெடி பண்ணி கறி வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கிற அரிசி வச்சு அப்படியே செஞ்சுட்டு பிரியாணி. ஏன்னா எங்கள் பாப்பா பிரியாணி கேட்டா, அதனால் எங்கள் விடக்கூடாதுன்னு நீங்கள் செஞ்சுருக்குறோம். எங்கள் பாப்பா பிறந்தநாள் அன்றைக்கி யாருக்காவது ஒரு 5 பேர்த்துக்காவது இல்லை ஒரு 10 பேர்த்துக்காவது அன்னதானம் பண்ணலான்ட்டு இருந்தோம். பட் எங்கள்கிட்ட மணி இன்றைக்கி ப்ராப்ளமானால கொஞ்சம் பண்ண முடியாம போயிடுச்சு. கண்டிப்பாக அடுத்த வருஷம் கண்டிப்பாக பண்ணுவோம். ஜூலை 4ஆம் தேதி என் பையனுக்கு பர்த்டே வருது அடுத்த மாதம். அதனால் அப்போ முடிஞ்சால் பண்ண பார்க்குறேன். இல்லைன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் நான் பண்ணுறேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்க பர்த்டே அன்னைக்கு ஏதாவது உள்ள இல்லாதவங்களுக்கு சாப்பாடு ஒரு 5 பேர்த்துக்கோ 10 பேர்த்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பாக முடிஞ்சது. இல்லை எங்கள் பாப்பா பர்த்டே சிறப்பாக முடிஞ்சது, சூப்பராக முடிஞ்சது. நீங்கள் எல்லோரும் எங்கள் பாப்பாவுக்கு வாழ்த்துங்க. எங்கள் பாப்பா வந்து 1000 வருஷம் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லோரும் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.